அண்மை செய்தி. கன்னியாகுமரி ஐயன் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி இழை பாலத்தில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 15ஆம் தேதி முதல் சிறு பராமரிப்பு பணிகள் நடைபெற்ற நிலையில் இன்று முதல் சுற்றுலா பயணிகளுக்கு கண்ணாடி இழை பாலத்தில் அனுமதி வழங்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் ஆர். அழகுமீனா தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் நேரலையில் பார்க்கிறோம். கன்னியாகுமரி ஐயன் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி இழை பாலத்தில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி ஐயன் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி இழை பாலத்தில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக எமது கன்னியாகுமரி செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இணைந்திருக்கிறார். சக்திவேல், ஐயன் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி இழை பாலத்தில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரம் என்ன?
சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தினை இணைக்கும் ஒரு வகையில் ஒரு 37 கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி இழை பாலம் அமைக்கப்பட்டது. அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் இது வந்து கடந்த 30ஆம் தேதி டிசம்பர் 30ஆம் தேதி திறந்து வைத்தார். இந்த நிலையில் வந்து தற்போது இந்த பாலத்தில் ஒரு சில சிறு சிறு பராமரிப்பு பணிகள் இருந்ததால் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் 4 நாளைக்கு இந்த பராமரிப்பு பணிகள் இருந்ததால் சுற்றுலா பயணிகள் அதனை பார்வையிட அனுமதிக்கப்படவில்லை. தற்போது இந்த பணிகள் நேற்று நிறைவடைந்த தொடர்ந்து இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் வந்து கண்ணாடி பாலத்தை வழியாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் வந்து கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலை இடையே உள்ள கண்ணாடி பாலம் வழியாக திருவள்ளுவர் சிலையை எளிதாக கண்டுகளிக்கலாம். இந்த கண்ணாடி பாலத்தை பொறுத்த மட்டுமே வந்து அது ஆசியாவிலேயே இது போல கடலில் எந்த விதமான பாலமும் அமைக்கப்படவில்லை. இதுதான் முதல் கண்ணாடி பாலம் கடலில். இதனால் வந்து அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் தற்போது கன்னியாகுமரிக்கு இந்த கண்ணாடி பாலத்தை பார்வையிட வருகின்றனர். அவர்கள் இன்று முதல் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் மகிழ்ச்சியாக கண்ணாடி பாலம் வழியாக திருவள்ளுவர் சிலைக்கு சென்று ஐயன் திருவள்ளுவரை வணங்கி செல்கின்றனர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.